ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இதனால் சில பல மாற்றங்கள் எல்லாம் இந்த மேசராசி நேர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, ஏதாவது பரிகாரமாக ஏதாவது விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அது உங்கள் ராசிக்கான ஒரு அற்புதமான மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக மனதார சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கேசவாய நம அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையுங்க. மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கேசவாய நம அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த மந்திரத்தை 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த அமாவாசைக்கு பிறகு மேசராசி என்பவர்களுக்கு என்னென்ன விதமான நற்பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மனதில் பட்டதை மறைக்காமல் பேசக்கூடிய ஒரு அற்புதமான குணமுடையவங்க தான் மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஓப்பனாக பேசி தான் பழக்கம். அந்த ஓப்பனாக பேசுகிறது கூட மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தாத அளவுக்கு அவங்க ரொம்பவே நேர்த்தியாக பேசுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்ப்பதுக்கு அறிவாளி மாதிரி இருப்பாங்க. ஆனால் சொல்லப்போனால் இவங்க ஒரு ஏமாளி. யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அந்த 12 ராசியில் இவங்க மட்டும்தான் அதிகமாக ஏமாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மாத தொடக்கத்திலேயே பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் தனஸ்தானத்தில் குரு வீற்றிருந்து சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகத்தை பெறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சென்ற மாதத்தை காட்டிலும் நடைபெறாத சில காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விரயஸ்தானம் பலம் பெறுவதால் வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மாத தொடக்கத்துல மீன ராசியில புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இதன் விளைவாக உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன், 6க்கு அதிபதியான புதன் 12இல் மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அடிப்படையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மேலும் பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும், வருமானம் உயரக்கூடும், இடம் பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கும். புத சுக்கிர யோகம் இருப்பதால் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மீனராசியில் உள்ள புதன் பங்குனி 4ஆம் தேதி அதிசாரமாக கும்பராசியில் சஞ்சரித்து வராரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்கள்ல இருந்து பணிபுரிய அழைப்புகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்து விருப்பம் இல்லாமல் ஓய்வு வழி வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு நண்பர்களின் ஒத்துழைப்பும் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். திடீர் பயணங்கள் அனுகூலம் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த பொறுப்புகள் அனைத்துமே கிடைக்கும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மையாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனால கலகலப்பான குடும்பத்தில் சலசலப்பு உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. கடுமையாக முயற்சித்து சில காரியங்கள் கைகூடாமலே போகக்கூடும். மேலும் பொருளாதார பற்றாக்குறை அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நிலைமையை சீராக்க சுக்கிரன் அருளும் தலங்களுக்கு சென்று வருவதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பங்குனி 24ஆம் தேதி கடக ராசிக்கு செல்லும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறாரு. எனவே உடல் நலத்துல இதனால மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கை வலி, கால் வலி, மூட்டு வலி என்று ஏதோ ஒரு தொந்தரவு வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துல சில குழப்பங்கள் வரக்கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. அதே நேரத்துல அஷ்டாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால இடம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில ஏற்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர் வர்க்கத்தினரால நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி ரொம்ப தேவை. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப சுமை அப்படிங்கிறது கூடும். கொடுக்கல் வாங்குதல்ல திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 23, 27, 28 மற்றும் ஏப்ரல் 2, 3, 7, 8. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிகப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் தொல்லை தீரக்கூடிய ஒரு நாட்களாக அமையப்போகுது. ராசியில் பதியும் சனியின் பார்வை இன்னும் சில நாட்களில் விலகி ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்வு கிடைக்கும். உங்களுடைய கடமையை மனது நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையக்கூடும். நல்லது கெட்டதை அறிந்து தைரியமாக விரைந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 3 மற்றும் 6ஆம் அதிபதி புதன் நீச்சம் பெறுவதால் கடன் தொல்லை குறையக்கூடும். ஜாமீன் வழக்குகளில் இருந்து வந்து முழுமையாக விடுபடுவீங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்க போகுது. தொல்லைகள் தந்த எதிரிகள் விலகி செல்வாங்க. இளைய சகோதரர் மற்றும் சகோதரர்களோடு ஏற்பட்ட பிணக்குகள் மறைய போகுது. ஆற்றலும் திறமையும் வெளிப்படும். பணப்பிரச்சனை அகலும். தாய் தந்தையோடு ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்க போகுது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலைப்பளு மிகுதியால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கூட அதிக நேரம் ஒதுக்க முடியாத நிலை உண்டாகும். கடன் கேட்கும் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். திருமணம் மற்றும் குழந்தை பேரில் நிலவிய தடைகள் அகலும். அமாவாசை அன்று பித்ருக்களை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வயதடைந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்காக செய்த கல்யாண முயற்சி கைக்கூடி வரும். சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுது. மேலும் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மார்ச் மாதம் 29ஆம் தேதி சக்தி வாய்ந்த அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது மாறுது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், என்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.